அயோத்தியில் கட்டப்பட்டிருக்கும் ராமர் கோவில் பற்றிய பேச்சுகள்தான் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இந்நிலையில் இந்த கோவிலின் சிறப்பம்சங்கள் பற்றி இந்த தொகுப்பில் முழுமையாக பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் வரும் 22ஆம் தேதி பிரதமர் மோடி தலைமையில் ராமர் பிரதிஷ்டை திருவிழா நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள் என 7000 பேர் பங்கேற்க உள்ளனர். 1800 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் இந்த பிரம்மாண்ட ராமர் கோவில் மொத்தம் 2.7 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்டதாகும். இதில் 57,400 சதுர அடியில் கோவில் கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. 360 அடி நீளமும் 235 அடி அகலமும் 161 அடி உயரமும் கொண்டதாக இந்த கோவில் அமைக்கப்பட்டு வருகிறது. 3 தளங்களாக அமைக்கப்படும் ராமர் கோவிலில் தற்போதைக்கு முதல் தளம் மட்டுமே தயாராகும். கும்பாபிஷேக விழாவை தொடர்ந்து படிப்படியாக பணிகள் நடந்து அடுத்த 2 ஆண்டுகளில் கோவில் முழுமை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகரா பாணியில் பாரம்பரிய முறைப்படி ராமர் கோவில் கட்டப்பட்டு வருகிறது. 3 அடுக்குகளை கொண்ட இந்த கோவிலில் ஒவ்வொரு தளமும் 380 அடி நீளமும் 250 அடி அகலமும் 161 அடி உயரமும் கொண்டது. மொத்தம் 392 தூண்களும் 44 கதவுகளும் இடம்பெற்றுள்ளன. கீழ்த்தளத்தில் 160 அறைகளும், முதல் தளத்தில் 132 அறைகளும், இரண்டாவது தளத்தில் 74 அறைகளும் உள்ளது. இந்த கோவிலுக்கு மொத்தமாக 12 நுழைவு வாயில்கள் உள்ளன. இந்த கோவிலில் நிருத்திய மண்டபம், ரங்க மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனா மண்டபம், கீர்த்தன் மண்டபம் என 5 மண்டபங்கள் அமைந்துள்ளன. நுழைவு வாயிலில் யானை, சிங்கம், ஹனுமன், கருடன் ஆகியவற்றின் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் சூரியன், விநாயகர், சிவன், துர்க்கை, விஷ்ணு, பிரம்மா ஆகியோருக்கும் சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ராமர் கோவிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்களில் ஒன்றான தங்கக்கதவு பெரிதும் கவனம் பெற்றுள்ளது. மொத்தம் ராமர் கோவிலில் 13 தங்க கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதில் மிகவும் நுணுக்கமான முறையில் கலை அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக 2 யானைகள் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. மேற்பகுதியில் அரண்மனை போன்ற கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் 2 ஊழியர்கள் தங்கள் கைகளை மடித்துக் கொண்டு மரியாதையுடன் நிற்பது போல அமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு கோவிலின் முக்கியமான அம்சம் கருவறை. அந்த வகையில் ராமர் கோவில் கருவறை பக்தர்கள் எந்தவித கவனச்சிதறல் இல்லாமல் ஒருமித்த கவனம் செலுத்தி பகவான் ராமரை தரிசிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. 20 அடி நீளமும் 20 அடி அகலமும் 161 அடி உயரமும் கொண்ட ராமர் கோவிலின் கருவறை உலகின் மிகப்பெரியதாக அமைக்கப்பட்டுள்ளது.
இதற்கு முன்னதாக குஜராத்தில் உள்ள சோமநாதர் கோவிலின் கருவறை மிகப்பெரியதாக இருந்தது. 22ஆம் தேதி பிற்பகல் 12:29 மணி 8 வினாடிகள் முதல் 12:30 மணி 32 வினாடிகள் வரை 84 வினாடிகளில் குழந்தை ராமர் சிலை வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. 16 பொருத்தங்களில் 10 பொருத்தங்கள் சிறப்பாக அமைந்துள்ளதால் இந்த குறுகிய காலத்தில் பிரதிஷ்டை நடைபெற உள்ளது என ஸ்ரீ ராமஜன்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை பொதுச் செயலாளர் சம்பத் ராய் கூறியுள்ளார். குழந்தை ராமர் சிலையின் பீடம் 3 அடி உயரத்தை கொண்டது. இந்த சிலை மக்ரானா மார்பிள் கற்களால் செய்யப்பட்டு அதன் மீது தங்க கவசம் பொருத்தப்பட்டுள்ளது. ராமர் கோவிலுக்காக இதுவரை 5000 கோடி ரூபாய் நன்கொடை கிடைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் அறக்கட்டளை ரூபாய் 2 லட்சத்தை நன்கொடையாக பெறுகிறது. இது ஒவ்வொரு மாதமும் 1 கோடி ரூபாய் வரை சேர்கிறது. இவ்வளவு சிறப்பம்சங்களை கொண்ட அயோத்தி ராமர் கோவில் தற்போது உலகத்தின் பார்வையை தன் பக்கம் ஈர்த்துள்ளது.